Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய மோதலில் டொனால்ட் ட்ரம்ப் you turn. எப்படி ரஷ்யாவின் பக்கம் ஐரோப்பாவையும் உக்ரைனையும் கைவிட்டு you turn எடுத்தாரோ அதைவிட வேகமாக உக்ரைன் ஐரோப்பா பக்கம் திரும்புவதாக அவருடைய you turn அமைந்திருக்கின்றது. உக்ரைன் என்ற நாட்டினுடைய தீர்வு என்ன? முன்னர் கிரிமியா குடாவையும் ரஷ்யா கைப்பற்றிய நான்கு மாநிலங்களாகிய உக்ரைனின் மொத்த நிலப்பரப்பில் இருபது வீதத்தையும் ரஷ்யாவிற்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. உக்ரைனினுடைய மொத்த நிலப்பரப்பும் கிரிமியா குடா உட்பட நூற்றுக்கு நூறு வீதம் உக்ரைனிடம் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டும். உக்ரைன் போரில் வெற்றி பெற வேண்டும், அத்தனை நிலத்தையும் மீட்க வேண்டும் என்று தன்னுடைய வலைத்தளத்தில் பதிவிட்டு இருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றது. ரஷ்யாவுடன் தான் கொண்ட உறவு ஒரு சாதாரணமான பத்தோடு பதினொன்று என்பது போல ஓடும் ரயில் வண்டியில் நட்பாக பேசிவிட்டு இறங்குவது போன்ற ஒரு பேச்சே அல்லாமல் ரஷ்யாவுடன் நீங்கள் நினைப்பது போன்ற ஆழமான ஒரு நட்பு இருப்பதாக தான் கருதவில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த கருத்தானது ரஷ்ய அதிபருடன் அலாஸ்காவில் பேசியதன் பின்னதாக ஏற்பட்ட வலியினுடைய காலம் கடந்த வெளிப்பாடாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடனான உறவில் டொனால்ட் ட்ரம்ப் களைப்படைந்து விட்டார். இனி ரஷ்ய அதிபரை நல்லவர் என்றும் ஆத்மார்த்த நண்பர் என்றும் கூறிக்கொண்டு பயணித்து செல்வதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் காணக்கூடிய தூரத்து ஒளி என்று எதுவுமே கிடையாது, இருள் மட்டுமே மிஞ்சி இருக்கின்றது. அந்த இருளான பாதைக்குள் நுழைவதை விட உக்ரைன் பக்கமாகவும் ஐரோப்பா பக்கமாகவும் திரும்பினால் சிறிய கைவிளக்கு வெளிச்சமாவது அவருக்கு இருக்கும் என்பதனால் அரை மனதுடன் தான் ஆனாலும் அவர் you turn எடுத்திருக்கின்றார். முன்னர் ஐரோப்பாவிற்கு முதுகை காட்டினார், உக்ரைனுக்கு முதுகை காட்டினார். ரஷ்ய அதிபர் புட்டின் சிரித்தார், மகிழ்ந்தார். ஆனால் பதிலுக்கு தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தாரா என்றால் எதையுமே நினைக்காமல் தன்னுடைய கொள்கைப்படி அவர் நடந்தார். எனவே அமெரிக்கா வழங்கிக் கொண்டே இருந்தது, ரஷ்யா எதையும் செய்யாமல் இருந்த பின்னர் புட்டினுடன் உறவு கொள்வதில் இனி எந்த லாபமும் இல்லை என்பது இதனுடைய அடிப்படை பொருளாக இருக்கின்றது. இது புட்டினுடனான உறவில் நேரடியான பாதிப்பு. இதுவரை நிலவிய தேன் நிலவு முடிவடைந்து விட்டதன் அடையாளம் என்று ஐரோப்பாவினுடைய பிரபல நிபுணர்களாகிய கிறிஸ்டியான் மௌரிட்சன் உட்பட பலர் இன்றைய காலை செய்தியை எழுதியிருக்கின்றார்கள். புட்டின் இழைத்த தவறு யுத்த நிறுத்தத்தை தூக்கி வீசியதுதான். டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்திற்கு அமைவாக சாதாரணமாக ஒரு பத்து நாட்கள் யுத்தத்தை நிறுத்தி இருப்பாராக இருந்தால் நிலைமையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் புட்டினால் யுத்தத்தை நிறுத்த முடியாது. சீனாவிற்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி அமெரிக்காவினுடைய பக்கமாக திரும்ப முடியாது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் பேசாமலே இருப்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் ரஷ்யா இதையும் விட முக்கியமாக மேற்கு நாடுகள், பால்டிக் நாடுகளில் ஆளில்லா விமானங்களையும் விமானங்களையும் வான்பரப்பில் ஊடுருவலுக்காக அனுப்பி இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் டொனால்ட் ட்ரம்பை முற்றாக களைப்படைய வைத்திருக்கின்றது. பிரிட்டனுக்கு சென்ற பொழுது அவரை பல்டி அடிக்க செய்வதற்கான வேலைகளை பிரித்தானிய அரண்மனையும் அதுபோல பிரித்தானிய பிரதமரும் மிகச் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள் என்பது புட்டினுடனான உறவில் ஏற்பட்டிருக்கின்ற விரிசலின் அடையாளமாக இருக்கின்றது. அதேவேளை புட்டினுடன் நட்பை ஏற்படுத்தி சாதிக்கலாம் என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவு முறிந்தது. முன்னர் வடகொரிய அதிபருடன் நட்பை வைத்து சாதிக்கலாம் என்ற எண்ணம் சறுக்கியது போல இப்பொழுது சறுக்கல் அடைந்திருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்குடன் பேசிய அமெரிக்க அதிபர் புட்டினுடன் தான் வைத்த நட்பை ஒரு நட்பாக நீங்கள் கருத வேண்டாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சமாதானத்திற்கான கதவை திறந்தும் புட்டின் அதை திறக்கவில்லை. சமாதானம் ஏற்படுமாக இருந்தால் அந்த பெருமை டொனால்ட் ட்ரம்பையே சேருமே அல்லாமல் சீனாவை சேராது என்பது புட்டினுக்கு தெரியும். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுக்கு பொருளாதார அழுத்தத்தை கொடுக்க முயற்சி எடுக்கின்றார். அதற்கு ஐரோப்பா ஒத்துழைத்தவாறாக இல்லை. செலன்ஸ்கிக்கு இது மிகவும் வாய்ப்பான தருணம். டொனால்ட் ட்ரம்புடன் நேற்று அவர் நீண்ட நேரம் பேச்சுக்களை நடத்தினார். அதன் பின்னர் பேச்சுக்கள் சிறப்பாக அமைந்ததாகவும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அமெரிக்காவிற்கும் தான் நன்றியுடன் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னர் நன்றி கூறும் பழக்கமில்லாத இவர் மீது அமெரிக்கா கடுமையான சீற்றமடைந்தது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு சிறிய காரியத்திற்கும் உடனடியாக நன்றி கூற தவறுவீர்களாக இருந்தால் அது பாரிய பிரச்சனையாக மாறும் என்பதற்கு உக்ரேனிய அதிபரனுடைய நன்றி கூறாத தீய பழக்கம் ஓர் அடையாளம் என்றால் அது மிகை கூற்று அல்ல. மேலும் உக்ரேனிய அதிபர் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் போரினுடைய சகல பக்கங்களையும் புரிந்து கொண்டு விட்டார். சகல சிக்கல்களும் அவருக்கு நூற்றுக்கு நூறு வீதம் விளங்கியதால் அவர் புதிய காலடியை வைத்திருக்கின்றார் என்றும் கூறியிருக்கின்றார். அமைதி வழியில் போர் முடியும் என்று தான் நம்புவதாகவும் கூறினார். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முடிவு பாராட்டப்பட வேண்டியது என்று கூறியிருக்கின்றார். சரியான நேரத்தில் உக்ரைனுடைய முழு நிலமும் மீட்கப்படும் என்று கூறியிருப்பது மிகப்பெரிய வெற்றி என்றும் மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார். இதுவரை காலமும் பெட்டி பாம்பாக அடங்கி கிடந்த நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் ரஷ்யாவிற்கு இப்பொழுது புரிந்திருக்கும் நாங்கள் யார் என்று. ரஷ்யா எங்களுக்கு மாமனோ மச்சானோ அல்ல, எங்களுடைய வான்பரப்பில் ரஷ்யாவினுடைய விமானங்கள் வந்தால் சுட்டு வீழ்த்தப்படும் என்று முழங்கி இருக்கின்றார். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா என்று. அதேவேளை ஆளில்லா விமானங்கள் பறக்கின்ற பொழுது விமான நிலையங்களை உடனடியாக மூடி விமான பறப்புகளை நிறுத்துவது பாதுகாப்பானது என்று டென்மார்க்கினுடைய விமான பாதுகாப்பு பிரிவு நிபுணர் ஹென்ஸ் கிறிஸ்டியன் ஸ்டீகோட்டினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஆளில்லா விமானம் விமானத்தின் மீது மோதுகின்ற பொழுது துளை ஏற்படும். அந்த துளை எப்படி ஏற்படுகின்றது என்பதை பொறுத்து விமானத்தின் தலைவிதி தீர்மானிக்கப்படும். அதுபோல கொக்பிட் என்று கூறப்படுகின்ற கட்டுப்பாட்டு அறையின் ஜன்னலை ஊடறுத்து பாயுமாக இருந்தால் நிலைமை மிகவும் பாரதூரமானதாக அமைந்துவிடும். அதன் பின்னர் விமானத்தினுடைய தலைவிதியை பொறுத்தே இருக்கின்றது. அதைவிட ஆபத்தானது இயந்திர அறைக்குள் மோதி உள்ளே நுழையுமாக இருந்தால் விமானம் அந்த இடத்திலேயே வெடித்து சிதறி இரண்டாக முறிந்து நிலத்தில் கீழே விழும். எனவே இது மிக ஆபத்தான செயல் என்றும் உடனடியாக விமானங்களை நிறுத்தி விமான நிலையங்களையும் விமானங்களையும் பாதுகாக்க எடுத்த முடிவு சரியானது. டென்மார்க்கின் மீது பறந்த மூன்று வரையான ஆளில்லா விமானங்களின் பின்னர் ஏற்பட்ட கருத்தாடலாக இது இருக்கின்றது. இவ்வாறு உக்ரைன் விடயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்ற மாற்றத்தின் பின்னர் ரஷ்யா என்ன சொல்ல போகின்றது? ஏற்கனவே அலாஸ்காவில் நடைபெற்ற பேச்சுக்களில் ரஷ்ய அதிபர் புட்டின் டொனால்ட் ட்ரம்ப் பக்கமாக திரும்பவில்லை என்பதும் ரஷ்ய அதிபர் புட்டினின் பக்கமாக திரும்ப முடியாதென்று டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு கூறியிருப்பதும் வெளிவராத உண்மைகளாக இருந்தன. இவர்கள் இருவருடைய சந்திப்பும் போடப்பட்ட ஒரு விதை போல இருந்தது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய உரையாலும் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களினுடைய பாதிப்பினாலும் இவர்கள் இருவரும் அலாஸ்காவில் நிலத்தின் கீழ் மூடிய விதையானது சரியான ஒரு விதை அல்ல, நன்மை தராத ஆபத்தான ஒரு விதை, அது சமாதானத்தை தேடும் விதை அல்ல என்பதை இந்த மரங்கள் காட்டி நிற்கின்றன. உக்ரைன் நூற்றுக்கு நூறு வீதம் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் அணுகுண்டு போரொன்றை சந்திக்கத்தான் வேண்டும். ஆகவே அலாஸ்காவில் போடப்பட்ட விதை என்பது அணுகுண்டு விதைதான் என்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.